கோழி முட்டையில புரதம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவுல காணப்படுது. இதுல இயற்கையாவே கொலஸ்ட்ரால் அதிகம். ஆனா முட்டையில இருக்கக்கூடிய கொழுப்புகள் நம்ம உடல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்காது. ஒரு முட்டையில சுமார் ஆறு கிராம் புரதம் உள்ளது. உங்களுடைய உடல் எடை அறுபது கிலோவா இருந்தா உங்களுக்கு நாற்பதிலிருந்து அறுபது கிராம் புரதம் தேவை. நீங்க சரியான அளவுல முட்டையை எடுத்துக்கொண்டா இதய நோய் பிரச்சனைகள் வராது. ஆனா அளவுக்கு அதிகமா எடுத்துக்கொண்டா மட்டுமே இதய நோய் பிரச்சனைகள் வரும். வாரத்திற்கு ஐந்து முட்டைகள் சாப்பிட்டா இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த சர்க்கரை அளவு, டைப் டூ நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைப்பதா ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் இதயத்திற்கு ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதியா ஒரு நாளைக்கு ஒரு முட்டையிலிருந்து இரண்டு முட்டைகளை சாப்பிடலாம் என சொல்லியிருக்கு. முட்டையில உள்ள உணவு புரதங்கள் இயற்கையான இரத்த அழுத்தத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டிருப்பதா அறியப்பட்டிருக்கு. இது இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலமா இரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதுல இருக்கக்கூடிய புரதம் செரிமானத்தை மெதுவாக்குவது மட்டுமல்லாம உடல் குளுக்கோஸ் உறிஞ்சுதலையும் குறைக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பெரிய முட்டையை சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை நான்கு புள்ளி நான்கு சதவீதம் குறைப்பதா ஆய்வுல தெரிய வந்திருக்கு. ஒரு வாரத்துல மூன்று முட்டைகளை சாப்பிடும் பொழுது இதய நோய் வரக்கூடிய அபாயம் அறுபது சதவீதம் குறைவதா ஆய்வு சொல்லுது. வாரத்துல நான்கிலிருந்து ஏழு முட்டைகள் சாப்பிடுவது இதய நோய் ஆபத்தை எழுபத்தி ஐந்து சதவீதமா குறைக்குது. இது இதய ஆரோக்கியம் மட்டுமில்லாம இரத்த சர்க்கரை அளவையும் குறைக்க உதவுவதா ஆய்வுகள் சொல்லுது. முட்டையில புரதம், vitamin B two, vitamin B twelve, selenium, கரோட்டினாய்டுகள் காணப்படுது. இதுல வைட்டமின் பி டுவெல் மற்றும் பி டூ நம்ம இரத்த நாளங்கள்ல அடைப்பு உருவாவதை தடுக்குது. இதனால இது உயர் இரத்த அழுத்த அபாயத்தை குறைக்குது. முட்டையில இருக்கக்கூடிய செலினியம் உயிரணுக்கள்ல உள்ள ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை தடுக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம உயிரணுக்களை, செல்களை நீண்ட நாள் பாதுகாப்பா இருக்க உதவுது.